வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டித்வா புயலினால் நானூறை தாண்டியது பலி எண்ணிக்கை, பதினைந்து லட்சம் கோழிகளும் பலி. தோண்ட தோண்ட குவியும் சடலம், மண்ணுக்குள் புதைந்த உறவுகள், உடல்களை மீட்க முடியாமல் தவிக்கும் குடும்பங்கள். இலங்கையை மீட்டெடுக்க முன்வரும் சர்வதேச நாடுகள் வந்து குவியும் நிவாரணப் பொருட்கள். அநியாய விலை உயர்வுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை, அரசு எடுத்த அதிரடி முடிவு. உயர்தர பரீட்சை மற்றும் பாடசாலைகள் திறப்பு குறித்து சற்று முன் வந்த அறிவிப்பு. ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த விமானப்படை அதிகாரியின் பதவி நிலை உயர்வு. சமைத்த உணவுகள் வீணடிப்பு, தேவையறிந்து சம பங்கீட்டை உறுதிப்படுத்த கோரிக்கை. இலங்கையில் மீண்டும் புயலா, வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்த வளிமண்டலவியல் திணைக்களம். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நானூற்று பத்தாக அதிகரித்துள்ளதாகவும் அத்துடன் முன்னூற்று முப்பத்து ஆறு பேரை காணவில்லை என்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தொரு பாதுகாப்பு தங்குமிடங்களில் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து பதினைந்து பேர் தங்க வைக்கப்பட்டதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் சுமார் பதினைந்து லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயாவை அண்டிய பகுதிகளில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் மாத்திரம் சுமார் பத்து லட்சம் கோழிகள் உயிரிழந்துள்ளன. இதன் காரணமாக முட்டை உற்பத்தி நூறில் நாற்பது வீதம் குறைவடைந்துள்ளதாகவும் முட்டையின் விலை உயர்ந்துள்ளதாகவும் அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அரலங்கவில் போலீஸ் பிரிவின் வெகரகல பகுதியிலுள்ள வீடு ஒன்றில் நபர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். உயிரிழந்தவர் வெகரகல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்து ஒன்பது வயதுடையவர் என்று தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் வசித்து வந்த வீட்டின் படுக்கையறையில் உயிரிழந்து கிடந்துள்ளார். இதேவேளை நாட்டில் டிட்வா புயலின் தாக்கம், அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட கடும் மழை, வெள்ளப்பெருக்கு காரணமாக ஏற்பட்ட அனர்த்தத்தில் மன்னார் மாவட்டத்தில் இதுவரையில் இரண்டு இறப்புகள் பதிவு செய்யப்பட்டதாக மன்னார் மாவட்ட செயலக தகவல்கள் கூறுகின்றன. உயிரிழந்தவர்களின் குடும்பஸ்தர் ஒருவர் நானாட்டான் பிரதேச பிரிவில் உள்ள மடுக்கரை கிராமத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது கடற்படையின் உதவியுடன் பாதுகாப்பு மத்திய நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் குறித்த நபர் அறிவுறுத்தல்களை பொருட்படுத்தாமல் மீண்டும் அங்கு சென்ற வேளையில் வெள்ள நீரில் சிக்கி உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மற்ற வயோதிபர் தனது விவசாய இல்லத்தின் பாதுகாப்பு கருதி குஞ்சிக்குளம் கிராமத்திலிருந்து சென்ற வேளை வெள்ள அனர்த்தத்திற்கு உள்ளாகி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நுவரெலியா பகுதியில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கினால் இடம்பெயர்ந்திருந்த இருபத்தொரு வெளிநாட்டவர்கள் நேற்று இலங்கை விமானப்படையின் துரித மீட்புக் குழுவினால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். அனுராதபுரம் விமானப்படை தளத்தைச் சேர்ந்த ஆறு ஹெலிகாப்டர் படைப்பிரிவின் எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டர் மூலமே மேற்கொள்ளப்பட்ட இந்த மீட்புப் பணியின் போது பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக கட்டுநாயக்க விமானப்படை தளத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இதேவேளை குருந்துவத்தை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாவலப்பிட்டி பரகல கீழ்பிரிவு தோட்டப்பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் கற்பாறைகள் சரிந்து விழுந்த அனர்த்தத்தில் அந்த தோட்டத்தைச் சேர்ந்த அறுபத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பது பேர் பாதிக்கப்பட்டனர். இவர்கள் தற்போது தற்காலிக உடகேதன்ன கிரெகேட் இலக்கம் ஒன்று தமிழ் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் லயன் குடியிருப்பைச் சேர்ந்த பதிமூன்று வீடுகள் முழுமையாக மண்ணில் புதையுண்டுள்ளது. கற்பாறைகள் மற்றும் மண்மேடு சரிந்து விழுந்த பகுதியிலிருந்து இதுவரையில் எட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஒரு சடலம் மீட்கப்பட்டதோடு மேலும் ஐந்து பேரை காணவில்லை என்றும் இவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குருந்தவத்தை போலீசார் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட சடலங்கள் மண் சரிவு ஏற்பட்ட அந்த பகுதியின் அருகிலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டன. இந்த விபத்தின் காரணமாக தமது உடைமைகள் அனைத்தும் மண்ணில் புதையுண்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்தனர். நாட்டில் ஏற்பட்ட கடுமழை காரணமாக கந்தப்பளை சந்திரிகாமம் பகுதியில் காணாமல் போன குடும்பங்களை தேடி தற்போது ராணுவம் தேடுதல் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. தாய், இரண்டு குழந்தைகள் மற்றும் இரண்டு குழந்தைகளின் பாட்டி ஆகியோரை இவ்வாறு காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா சிங்கப்படையணியைச் சேர்ந்த படையினர் நேற்று முதல் தேடுதல் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மதியம் குறித்த பகுதியில் பெய்த மழையினால் இந்த வீடு மண்ணுக்குள் புதையுண்டதாகவும் அந்த நேரத்தில் அவர்கள் அனைவரும் வீட்டுக்குள் இருந்ததாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை உடுதும்புர ஹங்கொட பகுதியிலிருந்து பதினைந்து சடலங்கள் மீட்கப்பட்டன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களை இவ்வாறு மீட்கப்பட்டது. இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் குறித்த கிராமத்தில் மண் சரிவு ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து மினிவே நெலுகம் பகுதியிலும் இருந்து இருபத்தி இரண்டு சடலங்கள் மீட்கப்பட்டன. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்குண்டவர்களின் சடலங்களை இவ்வாறு மீட்கப்பட்டது. மினிப்பே நெலுங்கம பகுதியில் மொத்தம் பதினாறு வீடுகள் காணப்பட்ட நிலையில் மொத்தம் பனிரெண்டு வீடுகள் மண் சரிவில் சிக்கின்றன. இதன்படி குறித்த பனிரெண்டு வீடுகளிலிருந்து முப்பது பேர் காணாமல் போயிருந்த நிலையில் தற்போது இருபத்தி ரெண்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டன. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குறித்த பகுதியில் பாரிய மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. எனினும் பல இடங்களில் மீட்புப் பணிகளை மேற்கொள்ள முடியாத அளவிற்கு அனர்த்தங்கள் ஏற்பட்டிருந்தன. குறித்த மண் சரிவில் சிக்கி காணாமல் போயிருந்தவர்களில் இருபத்தி ரெண்டு பேரின் சடலங்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளது. அடுத்து கண்டி உடத்தல நெலுமல பகுதியில் நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தொரு பேரின் இறுதிச் சடங்குகள் இன்று இடம்பெற்றது. கண்டி உடத்தல நெலுமல பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பெய்த மழையின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். எதிர்பாராத தருணத்தில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மலை உச்சியிலிருந்து ஒரு பெரிய மண்மேடு சரிந்து சிறிய கிராமத்தை முழுமையாக மூடியது. அழகான நெல் வயலின் நடுவில் அமைந்திருந்த இந்த கிராமத்திற்கு மேலே அமைந்திருந்த ஜங்கல மலைத்தொடரும் நக்டஸ் மலைத்தொடரின் ஒரு பகுதியும் இடிந்து விழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக மீட்புப் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் முப்பத்தொரு பேர் சடலங்களாக மீட்கப்பட்டு பலரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் வருகின்றது. நுவரெலியா பிரதேச செயலகத்திற்குட்பட்ட நானுஓயா டெஸ்போர்ட் தோட்டத்தில் இடம்பெற்ற மண் சரிவு உள்ளிட்ட ஏனைய அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாப்பதற்காக தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். நானுஓயா எபர்ட்ஸ்போர்ட் பாடசாலையில் தற்போது ஒரு இடைத்தங்கல் முகாம் அமைக்கப்பட்டு அதில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை மற்றும் டித்வா புயல் காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் மொத்தமாக இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது நபர்கள் பாதிக்கப்பட்டதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் பதினோரு பிரதேச செயலக பிரிவை உள்ளடக்கிய இருநூற்று பன்னிரண்டு கிராம சேவகர் பிரிவுகளில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இன்று காலை ஏழு மணி வரையிலான தகவல்கள் அடிப்படையில் வெளியிட்ட அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் அறுநூற்றி இருபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட பதினேழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பதாயிரத்து எழுபத்தொரு நபர்கள் உறவினர்கள் மற்றும் சொந்த வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். எழுபத்தைந்து பாதுகாப்பான தற்காலிக முகாம்களில் ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கையை மீட்டெடுக்க சர்வதேச நாடுகள் முன்வந்துள்ளன. அதன்படி நிதி மற்றும் பொருள் ரீதியான நிவாரண உதவிகளை சில நாடுகள் வழங்கியுள்ளன. அதற்கமைய சர்வதேச மனிதாபிமான நட்பினூடாக நியூசிலாந்து அவசர மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரித்து ஒரு மில்லியன் நியூசிலாந்து டாலரை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இதனிடையே டிட்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவிலிருந்து இலங்கையை மீள்வதற்காக பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதி உதவியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதன்படி எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரம் அமெரிக்க டாலர் நிவாரண நிதியை இலங்கைக்கு வழங்குவதாக பிரித்தானியா அறிவித்துள்ளது. குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படுகின்றது என்று இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகரகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீன அரசாங்கமும் இலங்கைக்கு ஒரு லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக வழங்குவதாக அறிவித்துள்ளது. குறித்த நிதியை சீன செஞ்சிலுவை சங்கம் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திடம் வழங்கியதாகவே இலங்கையில் உள்ள சீன தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் அனர்த்த நிவாரணப் பணிகளை வலுப்படுத்தும் வகையில் இலங்கையில் உள்ள சீன வர்த்தக சம்மேளனம் மற்றும் வெளிநாட்டு சீன சங்கம் ஆகியன இணைந்து நன்கொடை திட்டங்களையும் ஆரம்பித்துள்ளன. இந்த இரண்டு அமைப்புகளும் இணைந்து அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பத்து மில்லியன் இலங்கை ரூபாவை திரட்டியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அரசாங்கத்தின் செயற்திட்டத்துடன் இணைந்ததாக இலங்கை தாவூதி போரா சமூகத்தினர் நூறு லட்சம் ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள். உலகளாவிய போரா சமூகத்தின் ஆன்மீக தலைவர், இலங்கை தாவூதி போரா சமூகத்தின் தலைவர் ஆகியோர் இணைந்து ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளரிடம் இதற்கான காசோலை கையளிக்கப்பட்டது. ஜெர்மன் குடியரசின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்காக இலங்கைக்கான ஜெர்மனி கூட்டாட்சி குடியரசின் முழு அதிகாரமுடைய மற்றும் சிறப்பு தூதுவரான கலாநிதி ஃபெலிக்ஸ் நியூமனை இன்று கொழும்பிலுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து எதிர்க்கட்சித் தலைவர் கலந்துரையாடினார். தற்போதைய அனர்த்த சூழ்நிலை காரணமாக எழுந்துள்ள பல்வேறு பொருளாதார, சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகள் தொடர்பில் இருதரப்பினரும் இதன்போது கவனம் செலுத்தினர். அத்தியாவசிய சேவைகள் மற்றும் வைத்தியசாலைகளின் சேவைகளை பேணி செல்வதற்கும் சேதமடைந்த ரயில் போக்குவரத்து பாதைகள் மற்றும் வீதி போக்குவரத்து கட்டமைப்புகளை புனர்நிர்மாணம் செய்வதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது ஜெர்மனிடம் உதவி கோரியுள்ளார். குறிப்பாக ரயில் சேவையை இயல்புநிலையை கொண்டு வருவதற்கு ஜெர்மன் அரசாங்கத்திடமிருந்து விசேட பங்களிப்பை கோரியுள்ளார். இதேவேளை அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு இணைந்த வகையில் எல்பி பைனான்ஸ் நிறுவனம் ஐம்பது லட்சம் ரூபாவினை நன்கொடையாக வழங்கியுள்ளது. இது தொடர்பான காசோலையை எல்பி பைனான்ஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் நிரோஷன் ஊடகே ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளரிடம் வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் வேலை திட்டத்திற்கு எதிர்காலத்தில் மேலும் ஒத்துழைப்பு வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். நாட்டில் நிலவிய அனர்த்த நிலைமை காரணமாக நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பலரும் தங்களால் முடிந்த நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றார்கள். இந்த நிலையில் சமைத்த உணவுகள் வீதியில் வீசப்பட்டிருக்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தனியார் நிவாரண உதவிகள் முறையாக ஒருங்கிணைக்கப்படாத காரணத்தினால் இவ்வாறான நிலைமை காணப்படுவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்புலி தெரிவித்தார். அரசாங்கம் மற்றும் முப்படைகளின் கணக்கிடப்பட்ட மற்றும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிவாரணப் பணிகள் மூலம் உணவுகள் வீணாவது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே நிவாரண உதவிகளை அதிகாரப்பூர்வ அரச வழிமுறைகள் மூலம் வழங்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் தெரிவித்தார். ஆகவே நாட்டில் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் வழங்கப்படுகின்ற உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சமமாக சென்றடைய வேண்டும் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பொடி மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் அனர்த்த சூழ்நிலை காரணமாக இலங்கை சமூகம் ஒற்றுமையாக பொறுப்புடனும் செயல்பட வேண்டிய இந்த முக்கிய கட்டத்தில் சில விற்பனையாளர்கள் பொருட்களை நியாயமற்ற உயர்ந்த விலையில் விற்பனை செய்து லாபம் சம்பாதிக்க முயல்வது நெறிமுறையற்றதுடன் சட்டவிரோதமான செயலாகும் என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் எச்சரித்துள்ளார். அனர்த்த நிலைமையை பயன்படுத்தி விலை அதிகரித்தல், பொருட்களை பதுக்கி வைத்தல், மோசடியான அல்லது அநியாயமான வர்த்தக நடைமுறைகள் போன்றவற்றில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெளிவுபடுத்தினார். அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்கப்பட்ட பொருட்கள் அரசாங்கம் நிர்ணயித்த விலை பட்டியலின்படி விற்பனை செய்யப்பட வேண்டும். அதேபோல் பட்டியலிடப்படாத பிற பொருட்கள் நியாயமான விலைக்குள் விற்பனை செய்யப்பட வேண்டும். ஒவ்வொரு குடிமகனுக்கும் அத்தியாவசிய பொருட்கள் தடையின்றி கிடைக்கும்படி அனைத்து விற்பனையாளர்களும் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் மேலும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை அனர்த்த நிலைமையை கருத்தில் கொண்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்கின்ற வர்த்தகர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமல்படுத்தப்படும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களை அதிகார சபை கேட்டுக் கொண்டது. அதன்படி அத்தகைய முறைப்பாடுகளை மாவட்ட மட்டத்தில் நிறுவப்பட்ட நுகர்வோர் விவகார அதிகார சபை அலுவலகங்களில் சமர்ப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பரீட்சைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கல்வவ தெரிவித்துள்ளார். எனினும் திகதிகள் இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை. அதே நேரம் பேரிடர்களால் பாதிக்கப்படாத மாகாணங்கள் மற்றும் மாவட்டங்களின் பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பேரிடர்களால் பாதிக்கப்படாத பல்கலைக்கழகங்கள், தேசிய கல்வியியல் கல்லூரிகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்கள் டிசம்பர் எட்டாம் தேதி மீண்டும் திறக்கப்படும் என்று கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவ தெரிவித்தார். இலங்கை விமானப்படையின் பெல் இருநூற்று பன்னிரண்டு ஹெலிகாப்டரின் தலைமை விமானியான விங் கமாண்டர் நிர்மலா சியம்பலாப்பட்டிய லுணுவில பகுதியில் விமானத்தை அவசரமாக தரையிறக்கிய போது விபத்துக்குள்ளாகி உயிரிழந்தார். அவரது சிறப்பான சேவையை அங்கீகரிக்கும் விதமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் முப்பது முதல் விங் கமாண்டர் பதவி நிலையிலிருந்து குரூப் கேப்டன் பதவி நிலைக்கு பதவி உயர்த்தப்பட்டார். அவரது உடல் இன்று லுணுவில இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு இன்று மாலை ரத்மலானை இல்லத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளது. அவரது இறுதிச் சடங்குகள் விமானப்படையின் முழு மரியாதையுடன் எதிர்வரும் நான்காம் தேதி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் சி பி ரட்நாயக்க இன்று பிற்பகல் கைது செய்யப்பட்டார். இன்று முற்பகல் அவர் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்தார். ஆணைக்குழுவால் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணை ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்கே அவர் முன்னிலையான நிலையில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அறுவர் நேற்று கைது செய்யப்பட்டனர். படுகொலை செய்யப்பட்ட நபர் வீதியில் சென்று கொண்டிருந்த வேளையில் குறித்த குழுவினர் அவரை துரத்தி துரத்தி தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்டவரது கால் பாதம் துண்டாடப்பட்டது. பின்னர் அவரை வைத்தியசாலை கொண்டு சென்ற வேளை அவர் உயிரிழந்தார். இந்த படுகொலை சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரி உள்ளிட்ட ஆறு பேர் நேற்று யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். இதன்போது கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள், கத்தி மற்றும் ஆடைகள் என்பன மீட்கப்பட்டன. இலங்கையில் வரும் நாட்களில் புதிய சூறாவளி ஏற்பட வாய்ப்புள்ளதாக பரவும் வதந்திகள் தவறானவை என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் மழை பெய்யும் என்று வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என்றாலும் குறிப்பிடத்தக்க பாதிப்பு எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று வானிலை ஆய்வாளர் மலித் பெர்னாண்டோ தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கை பிறப்பிடமாகவும் திருகோணமலை, கனடா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு குலசிங்கம் சின்னத்தம்பி அவர்கள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் அத்தானையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வேலாயுதம் தயாபரன் அவர்கள் இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு செட்டிக்குறிச்சியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கிரிதர கோபாலன் நடராஜா அவர்கள் இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று லண்டனில் காலமானார். வவுனியா கனகராயன் குளத்தை பிறப்பிடமாகவும் கல்வியம் காடு ஜிபிஎஸ் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தணிகாசலம் பத்மநிகேதன் அவர்கள் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.